Coimbatore மாநகராட்சி கிழக்கு மண்டலத்தின் மசக்காளிபாளையம் நடுநிலைப் பள்ளியில் மாணவர்களுக்காக அமைக்கப்பட்டுள்ள தொழில்நுட்ப ஆய்வகத்தை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் இன்று ஜூலை 16 திறந்து வைத்தார். மேயர் ரங்கநாயகி ராமச்சந்திரன் மற்றும் மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் ஆகியோர் இந்த விழாவில் கலந்து கொண்டனர். மேலும் மாணவர்களில் சதுரங்க விளையாட்டில் ஆர்வமுள்ள 150 பேருக்கான விலையில்லா செஸ் உபகரணங்களை வழங்கும் திட்டத்தின் கீழ் AI தொழில்நுட்பத்துடன் கூடிய பயிற்சியை ஸ்டார்ட் ஆஃப் டிஎன் நிறுவனத்துடன் இணைந்து வழங்கும் நடவடிக்கையின் தொடக்கமாக மாணவர்களுக்கு செஸ் தொகுப்புகள் வழங்கப்பட்டன. அதனையடுத்து சித்தாபுதூர் மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளியில் அமைக்கப்பட்டுள்ள STEM LAB அலுவலகத்தை எம்பி கணபதி ராஜ்குமார் திறந்து வைத்தார். இந்த நிகழ்வுகளில் மண்டல தலைவர் இலக்குமி இளஞ்செல்வி கார்த்திக், உதவி ஆணையர் செந்தில்குமரன், மாநகர கல்வி அலுவலர் தாம்சன், பொறியியல் மற்றும் கல்வி அலுவலர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் GD Naidu அறக்கட்டளை நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.